நீ இனி அலைந்து திரிவதில்லைன்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற தேவன் அப்போ அவர் என்ன நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறாருன்னா, நீ உட்காரு, நீ உட்காரு, என் பிள்ளைகள் சமாதானமான இடத்துல என் பிள்ளைங்களை குடியிருக்க வைப்பேன். ஒரே இடத்துல இருந்து நம்முடைய காரியத்தை சாதிக்க சாதிக்க பழகணும். அது எந்த இடம்தான்? கர்த்தருடைய சமூகம் தான். அலைந்து திரிவதில்லை. சுகத்துக்காக நிறைய சூழ்நிலையில நம்ம அலைகிறோம். இந்த ஹாஸ்பிட்டல் போனால் சரியாகுமா? இல்லை இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, இது இல்லை, இதை விடவும் நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அங்கே போவோம். அங்கே போனால் சுகம் கிடைக்குமா? அது இல்லை. இதே போல தான் அது. ஏன்னா நம்மளுக்கு வெயிட் பண்ண பிடிக்காது, உடனே இன்ஸ்டண்ட்டாக எல்லாமே கிடைக்கணும்னு நம்ம நினைப்போம். உடனே இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, இல்லை இங்கே பார்த்தா சரியாகாது, ஊருக்கு போங்க, இந்த ட்ரீட்மெண்ட் சரியாகாது, சித்த வைத்தியத்துக்கு போங்க, அப்படி மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. என்ன சொன்னாலும் நம்ம அதற்காக அலைவோம். ஏன்னா நம்மளுக்கு சுகம் வேணும், சரீரத்தில் ஆரோக்கியம் வேணும். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நீ இனி அலைந்து திரிவதில்லை, என்கிட்ட கேளு, நான் கொடுக்குறேன். அலைந்து திரிவதில்லை என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிற தேவன் நம்ம அந்த நான்கு மாதங்கள் நீங்கள் எதற்கெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ, பணத்துக்காகவோ இல்லை சுகத்துக்காகவோ இல்லை இது இருந்தாதான் இது இருந்தாதான் அப்படின்னு சில முக்கியமான காரியங்கள் இருக்கும்ல, நான் அலைஞ்சாதான் இந்த காரியம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவேறாத காரியங்கள், முற்று பெறாத காரியங்களுக்காக நீங்கள் அலைஞ்சிருப்பீங்கள்ல, அது எல்லாவற்றிலிருந்து இந்த புதிய மாதத்துல ஏசப்பா ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரப்போகிறார். அல்லேலூயா. அப்படியே இந்த வார்த்தையை நூற்றுக்கு நூறு அப்படியே விசுவாசிங்க. இனி நான் அலைந்து திரிய மாட்டேன் ஏசப்பா, நான் உங்ககிட்ட இருப்பேன்.